அது மே பதினொன்னு ராஜஸ்தான் தாதான்பூரை சேர்ந்த கரண் சிங் சொல்லப்படுற நபர் அவருடைய மகளை அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால பலாத்காரம் செய்யப்பட்டு அதன் பிறகு அந்த பெண்ணோட உடலை உயிரோடு எரிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டதா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட கொடுக்கறாரு. இந்த கம்ப்ளைண்ட வாங்கிக்கிட்ட போலீஸ் வழக்கம் போல அவங்களுடைய விசாரணையும் ஆரம்பிக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணை மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிச்சிருக்கிறதாவும் போலீஸ்க்கு தெரிய வருது. பாதிக்கப்பட்ட பெண் யாரு, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. நம்ம சேனலுக்கு புதுசா வர வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்னு கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கான புது உத்வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். மே பதினொன்னு தாதான்பூரை சேர்ந்த கரண் சிங்ன்றவரு அவருடைய மைனர் மகளை அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால பலாத்காரம் செய்யப்பட்டு உயிரோட எரிக்கிறதுக்கான முயற்சி நடந்திருக்கிறதா காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருந்தாரு. இந்த புகாரை வாங்கிக்கிட்ட போலீஸ் அவங்களுடைய வழக்கமான விசாரணைய ஆரம்பிக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயர் டிம்பிள் மீனான்னு சொல்லப்படுது. இவங்க ராஜஸ்தான்ல இருக்கிற கரண் சிங் மற்றும் கமலேஷி தம்பதிகளுக்கு மூத்த மகளா பிறந்திருக்காங்க. அவங்க பிறக்கும் போதே காது கேட்காம வாய் பேச முடியாத குறைபாடோட தான் பிறந்ததா சொல்லப்படுது. இவங்க பிறந்ததுக்கு பிறகு மீனாவுக்கு ஒரு தங்கை இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்களுக்கு எந்த ஒரு உடல் குறைபாடும் இல்லாம வாழ்ந்துட்டு வராங்க. மீனா ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்களாவே இருந்திருக்காங்க. இவங்களுடைய பெற்றோர்கள் இருவருமே தினசரி கூலி வேலை செய்துதான் அன்றாடம் அவங்களுடைய வாழ்க்கைய நடத்தி வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் கடந்த மே பதினொன்னாம் தேதி மீனாவுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஹைவேஸ்ல அவங்கள உயிரோடவே எரிக்கிறதுக்கான முயற்சி நடந்திருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் மீனாவுடைய அப்பாவுக்கு தெரிய வரவே அந்த இடத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஓடி போய் பார்க்கும்போது மீனாவுடைய உடல் முக்கால் பாகம் எரிந்த நிலையில இருந்திருக்கு. உடனடியா தன்னுடைய மகளை மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கிறாரு. மறுபுறம் போலீஸ்க்கு தகவல் கிடைச்சதும் மீனா கிட்ட இருந்து எப்படியாவது வாக்குமூலம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா மீனாவுடைய உடல் இதுக்கு ஒத்துழைக்காததால மொபைல் போன்ல வரைபடங்களையும் பெயர்களையும் குறிப்பிட்டு இந்த சம்பவத்துக்கு தொடர்புடைய நபர் யாருன்ற விசாரணைய மீனா கிட்ட தொடர்ந்து நடத்திக்கிட்டே வந்திருக்காங்க. அவங்களுடைய உடல் முக்கால் பாகம் எரிந்த நிலையில இருந்ததால ஐசியூல வச்சுதான் சிகிச்சையும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. மறுபுறம் மீனாவுடைய பெற்றோர்கள்கிட்டயும் தொடர்ந்து போலீஸ் விசாரணைய நடத்திருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில லலித் சர்மா சொல்லப்படுற நபர் மேல மீனாவுடைய பெற்றோருக்கு சந்தேகம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில லலித் சர்மான்னு சொல்லப்படுற நபரை தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வந்தாங்க. அவரு அதே பகுதியை சேர்ந்தவர்ன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. இதை தொடர்ந்து போலீஸ் லலித் சர்மா கிட்ட தொடர் விசாரணைய நடத்தி வந்திருக்காங்க. அதோட அவருடைய மொபைல் தரவுகளையும் தொடர்ந்து ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அவருடைய உறவினர்கள் கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் தொடர் விசாரணைய நடத்தியிருக்காங்க.
போலீஸ் சர்மா கிட்டையும் அவரை சுத்தி உள்ள நபர்கள் கிட்டையும் நடத்தப்பட்ட விசாரணையில இந்த சம்பவத்துக்கு தொடர்புடைய எந்த ஒரு தகவலுமே போலீஸ்க்கு கிடைக்கல. லலித் சர்மாவை தொடர் விசாரணையில வச்சிருந்தாலும் மறுபுறம் பாதிக்கப்பட்ட பெண் எரிக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கிற இருநூறு சிசிடிவி கேமரா காட்சிகளை போலீஸ் ஆய்வு நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வுல ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில அந்த ஆய்வை தொடர்ந்து நடத்திக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த சூழல்ல தான் போலீஸ்க்கு லலித் சர்மாவுக்கும் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய தாய்மாமனான ராஜேஷ்க்கும் ஏற்கனவே முன்பகை இருந்ததா தெரிய வருது. இந்த தகவலை ரகசியமா வச்சுக்கிட்ட போலீஸ் தொடர் விசாரணைய நடத்திட்டு வந்தாங்க. பாதிக்கப்பட்ட பெண் வாய் பேச முடியாம காது கேட்காமனால செய்கை மூலியமாவே சில நபர்களையும் குற்றவாளியான்னு கேட்டு காண்பிச்சிருக்காங்க. போலீஸ் பாதிக்கப்பட்ட மீனா கிட்ட காண்பிச்ச குற்றவாளிகள் யாருக்குமே மீனா கண்ணசைவுல கூட பதில் சொல்ல முடியாத நிலையில இருந்தது ரொம்பவே வருந்தத்தக்கதா இருந்து வந்தது. மறுபுறம் பாதிக்கப்பட்ட பெண் எரிக்கப்பட்ட இடங்கள்லயும் தொடர் விசாரணைய நடத்தி வந்தாங்க. இந்த சூழல்ல தான் மே இருபதாம் அன்னைக்கு சிகிச்சை பலனளிக்காம மீனா இறந்து போறாங்க. இதையடுத்து சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் மீனாவுக்கு தொடர்ந்து அஞ்சலிய செலுத்திட்டு வராங்க. அந்த பகுதியில பல இடங்கள்ல அமைதி ஊர்வலத்தையும் நடத்தி வந்தாங்க. இந்த சூழல்ல போலீஸ்க்கு இந்த சம்பவத்துக்கு எதிரான ஆதாரங்கள் எதுவுமே லலித் சர்மாவுடைய தொடர்புடையதா இல்லாம இருந்திருக்கு. அதோட இறந்து போன மீனாவுடைய தந்தையான கரண் சிங் தன்னோட மகளுடைய இறப்புக்கு நீதி கேட்டு பல இடங்கள்ல அமைதி ஊர்வலத்தை நடத்திட்டு வந்தாரு. லலித் சர்மாவுக்கு எதிரான ஆதாரங்கள் கிடைக்கலனாலும் சமூக ஊடகங்கள்லயும் செய்தித்தாள்களிலும் தவறான வதந்திகள் பரவி வர ஆரம்பிச்சது. அந்த சமயம் இறந்து போன மீனாவுடைய அட்டாப்சி ரிப்போர்ட் போலீஸோட கைக்கு கிடைச்சது. அந்த அறிக்கையை பார்த்த போலீஸ் அதிர்ந்து போறாங்க. ஏன்னா இறந்து போன மீனா பாலியல் பலாத்காரம் செய்யப்படலன்றது அட்டாப்சி ரிப்போர்ட்ல வெளியாகி இருக்கு. அதோட அவங்க இறந்ததுக்கான காரணம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னதா அவங்க விஷம் கலந்த சாப்பாட்டை சாப்பிட்டதாலேயே அவங்க இறந்து போனதா சொல்லப்பட்டிருந்தது. ஏற்கனவே மீனாவுடைய உடல் முக்கால் பாகம் எரிந்த நிலையில இருந்து சிகிச்சை எடுத்துட்டு இருந்த சூழல்ல விஷம் கலக்கப்பட்ட சாப்பாட்டை சாப்பிட்டதாலேயே அவங்களுக்கு உடல் பலகீனம் அடைஞ்சு இறந்து போயிட்டதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் லலித் சர்மா மேல இருந்த சந்தேக பார்வை அப்படியே மீனாவுடைய குடும்ப உறுப்பினர்கள் மேல விழ ஆரம்பிச்சது. இறந்து போன மீனாவுடைய தாய்மாமனான ராஜேஷ் கிட்ட போலீஸ் விசாரணையை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கான காரணம் லலித் சர்மாவுக்கும் ராஜேஷ்க்கு ஏற்கனவே முன்பகை இருந்தது போலீஸ்க்கு தெரிஞ்சதாலேயே விசாரணையை நடத்துறாங்க. இது ஒரு காரணமா இருந்தாலும் அட்டாப்சி ரிப்போர்ட்ல மீனா சாப்பிட்ட உணவுல விஷம் கலந்து இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு மீனா இறந்ததாலேயே மீனாவுடைய பெற்றோர் மேலையும் போலீஸ்க்கு சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா மருத்துவமனையில இருந்த மீனாவுக்கு அவங்களுடைய அம்மாவான கமலேஷி தான் உணவு கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
இதனால கமலேஷி மேலையும் போலீஸ்க்கு சந்தேகம் ஏற்படுது. ராஜேஷ் கிட்ட தொடர் விசாரணையை நடத்திட்டு இருந்த போலீஸ் தாய் கமலேஷியும் அவங்களுடைய கணவரான கிரண் சிங் கிட்டையும் தொடர் விசாரணையை நடத்தி வந்தாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில ஆரம்பத்துல இந்த சம்பவத்துக்கும் தங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்க போலீஸோடைய ஸ்பெஷலான விசாரணைக்கு பிறகு தங்களுடைய மகளை மூவரும் சேர்ந்துதான் கொலை செய்ததா உண்மைய ஒத்துக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ந்து போன போலீஸ் மீனாவை கொலை செய்யப்பட்டதுக்கான நோக்கம் என்னன்றத தொடர்ந்து விசாரணையா நடத்தி வந்தாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில தாய் கமலேஷிக்கு திருமணம் தாண்டிய வேற ஒரு நபர் கூட உறவுல இருந்து வர்றது போலீஸ்க்கு தெரிய வருது. மே பதினொன்னாம் தேதி கிரண் சிங் வேலைக்கு போனதுக்கு பிறகு தாய் கமலேஷி வேற ஒரு நபர் கூட தவறான தொடர்புல இருந்திருக்காங்க. அந்த சமயம் வெளியில விளையாடிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மீனா கமலேஷி வேற ஒரு நபர் கூட தவறான உறவுல இருந்தத கண்ணால பாத்துடுறாங்க. இத பார்த்து அதிர்ந்து போன அவங்க தாய் கமலேஷி கிட்ட சைகை மூலியமாவே சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. கமலேஷியோடைய திருமணம் தாண்டிய உறவை அந்த நபர்கிட்ட இருந்து விலகி இருக்கும்படி மீனா அடிக்கடி அவங்க தாய் கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்காங்க. மீனாவால பேச முடியாதுன்றதால மற்ற நபர்கள் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசவோ எக்ஸ்பிளைன் பண்ணவோ முடியாத ஒரு சூழல்ல தான் இருந்திருக்காங்க. அவங்களுடைய செய்கை மொழி தாய்க்கும் அந்த குடும்பத்தாருக்கும் மட்டும் தெரியுன்றதால மற்ற நபர்கள் கிட்ட செய்கை மொழியில பேசினாலும் அவங்களுக்கு தேவையான உதவிகளோ பதிலோ கிடைக்காத நிலையில தான் மீனா இருந்து வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் தாய் கமலேஷி தன்னோட சகோதரரான ராஜேஷ் கிட்ட மீனா சண்டையிட்டு பிரச்சனைகள் செய்து வரத சொல்லியிருக்காங்க. ராஜேஷ் மதுவுக்கும் போதைப் பொருட்களுக்கும் அடிமையான நபரா இருந்திருக்காரு. இந்த விஷயம் தன்னுடைய சகோதரி கிட்ட இருந்து கேட்ட பிறகு எப்படியாவது மீனாவை கொலை செய்யணுன்ற திட்டத்தை போடுறாரு. இந்த திட்டத்துக்கு சகோதரி கமலேஷியும் அவருடைய கணவரான கரண் சிங்கையும் உடன் சேர்த்துக்கிறாரு. கமலேஷிக்கும் கரண் சிங்க்கும் வாய் பேச முடியாத மீனா குறைபாடோட பிறந்த நாள்ல இருந்தே அவங்கள பிடிக்காமலேயே இருந்திருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை தனக்கான நேரமா பயன்படுத்திக்கணும்னு நினைச்ச கமலேஷி கடந்த மே ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லி தன்னோட மகளை அழைச்சுக்கிட்டு ஹைவேஸ் ரோட்டு பக்கமா வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியா பார்த்து மீனாவை அடிச்சு தாக்கியிருக்காங்க. அந்த சமயம் ராஜேஷும் கரண் சிங்கும் சேர்ந்து மீனா மேல பெட்ரோலை ஊத்தி எரிச்சிருக்காங்க. அந்த சமயம் மீனாக்கு வாய் பேச முடியாததால அவங்களால கத்தி உதவி கூட கேட்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு பெட்ரோல் கொண்டு வந்த கேனை அந்த ஹைவேஸ் பகுதியிலேயே போட்டுட்டு மூன்று பேரும் சேர்ந்து அங்க இருந்து தப்பிச்சு வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அது இரவு நேரம்ன்றதால நெருப்பு எரியிற வெளிச்சத்தை பார்த்து அங்க இருந்த பொதுமக்களும் போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டது மீனான்ற விஷயம் தெரிஞ்சு கரண் சிங்க்கு இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. சம்பவ இடத்துக்கு வந்த கரண் சிங் தன்னோட மகளை மருத்துவமனையில சேர்க்கிறாரு. அப்படி சேர்த்ததுக்கு பிறகு போலீஸோட விசாரணையில தன்னோட மகளை பலாத்காரம் செய்துட்டு மர்ம நபர்கள் தன்னோட மகளை எரிச்சிட்டு ரயில்வே பாதையை நோக்கி தப்பிச்சு ஓடுறத தான் கண்ணால பார்த்ததா சொல்லியிருக்காரு. இதன் அடிப்படையில தான் இந்த வழக்கு தவறான முறையில திசை மாறி இந்த வழக்கு நடந்துகிட்டு வந்தது. மீனாவை மருத்துவமனையில சேர்த்த பிறகு போலீஸுடைய தீவிர விசாரணை குடும்பத்தை நெருங்க ஆரம்பிச்சது. அந்த சமயம் இந்த கொலை சம்பவம் எங்க போலீஸ்க்கு தெரிய வந்துருமோன்ற பயத்துல மறுபடியும் கரண் சிங்கும் கமலேஷையும் எப்படியாவது படுத்த படுக்கையா இருக்கிற மீனாவை கொலை செய்யணும்ன்ற திட்டத்தை போடுறாங்க. இதுக்காக மே பத்தொன்பதாம் தேதியே கரண் சிங் வயலுக்கு பயன்படுத்துற பூச்சிக்கொல்லி மருந்த அவருடைய கிராமத்துல இருந்தே வாங்கிக்கிட்டு மருத்துவமனைக்கு வராரு. அப்படி வந்தவரு தன்னுடைய மனைவி கிட்ட இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை கொடுத்து மகளை கொலை செய்யும்படி சொல்லியிருக்காரு. கமலேஷியும் போலீஸோட விசாரணை நம்ம பக்கம் திரும்பிடுமோன்ற பயத்துல சிகிச்சையில இருந்த மீனாவுக்கு இரவு சாப்பிடும் போது சாப்பாட்டுல பூச்சிக்கொல்லி மருந்த கலந்து மீனாவுக்கு குடுக்கறாங்க. உடல் நலம் இல்லாத இருந்த மீனா அதை சாப்பிட்ட பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே இறந்தும் போறாங்க. அவங்க இறந்த பிறகு கமலேஷியும் கரண் சிங்கும் பலாத்காரம் செய்துதான் தன்னோட மகள் இறந்து போனதாவும் அந்த குற்றவாளிய போலீஸ் ஒரு மாதம் ஆகியும் கண்டுபிடிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறதா மற்றவங்களுடைய அனுதாபத்தை தேட ஆரம்பிச்சாரு. இந்த சூழல்ல தான் மீனாவுடைய அட்டாப்சி ரிப்போர்ட்ல இருந்து வெளியான தகவலை வச்சு மீனா இறந்து போனதுக்கு அவங்க குடும்பத்தார் தான் காரணம்ன்றத போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. மீனா எரிக்கப்பட்ட இடத்துல இருந்து அவங்களுடைய ஆடைகளை போலீஸ் சேகரிச்சிருக்காங்க. அதோட கரண் சிங் அவங்க கிராமத்துல இருந்து பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கறதுக்கான ஆதாரங்களையும் போலீஸ் சேகரிச்சிருக்காங்க. ஹைவேஸ் பகுதிகளில் இருந்து மீனாவை எரிக்கிறதுக்கு பயன்படுத்தின பெட்ரோல் கேனையும் போலீஸ் கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. மறுபுறம் லலித் சர்மா மேல எந்த குற்றமும் இல்லைன்றத தெரிஞ்சு அவரை விசாரணையில இருந்து விடுவிச்சிருக்காங்க. மீனாவை அவங்க குடும்பத்தாரே கொலை செய்திருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்ச சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனையா கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கைய வச்சிருக்காங்க. அதோட மீனா எரிக்கப்பட்ட இடத்துல இருந்த சிசிடிவி கேமராக்களையும் முன்னூறு சிடிஆர்களையும் சைபர் குழு தொடர்ந்து ஆய்வு நடத்திட்டு வரதா சொல்லப்படுது. அப்பாவி மீனா எரிக்கப்படும் போது கூட வாய் பேச முடியாததால தன்னை காப்பாத்திக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருந்தது. அப்படி எரிந்த நிலையில சிகிச்சை எடுக்கும் போது கூட மீனாவுடைய தாயும் தந்தையும் எப்படியாவது மீனாவை கொலை செய்யணும்ன்ற திட்டத்தோட சிகிச்சை பலன் கொடுத்தும் எந்த முன்னேற்றமும் இல்லாத மீனாவை மறுபடியும் பூச்சிக்கொல்லி மருந்து கொடுத்து கொலை செய்தது அந்த பகுதி மக்கள் கிட்ட பெரும் அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. ஒரு அப்பாவி பெண்ணுக்கு நடந்த இந்த கொடுமைக்கு குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கிறதுக்காகவே அரசு பொது வழக்கறிஞர்களும் போராடிக்கிட்டு வராங்க. போலீஸ் இந்த வழக்குல வேற யாருக்காவது தொடர்பு இருக்கான்ற கோணத்திலையும் தொடர் விசாரணையை நடத்திட்டு வராங்க.
முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல் வெளியாகும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.